இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ். சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸின் பொங்கல் கொண்டாட்டம். பண்டிகை பரவசம் பரிசு மழை. ஐநூறு ஸ்கூட்டி மெகா பரிசுகள். நூறு நாட்களுக்கு ஐந்து ஸ்டோர்களில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்கூட்டி பரிசு. சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸின் பொங்கல் கொண்டாட்டம். வாடிக்கையாளர் அனைவருக்கும் தித்திக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Super Saravana Stores, super store of shopping world, T Nagar, Purasawalkam, Chromepet, Porur மற்றும் மதுரை.
Kumudam Bakthi YouTube channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய பொங்கல் திருநல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த மாதத்திற்கு உண்டான பலன்களும் அதற்குண்டான எளிய பரிகாரங்களும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் குமுதத்தின் நிர்வாக இயக்குனர் திரு வரதராஜ அண்ணா அவர்கள் கொடுக்கக்கூடிய அன்புக்கும் நன்றி. இந்த மாதம் நாம் பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தை மாதம் என்பது தமிழில் சூரியன் மகரத்துக்கு வரக்கூடிய மாதம். அதனால்தான் மகர சங்கராந்திரி என்பது. தை மாதம் தமிழில் ஒன்றிலிருந்து இருபத்தொன்பது நாட்கள் மட்டும். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் வருகிறது. ஆங்கில புத்தாண்டு அன்றே உலகத்தில் நிலநடுக்கங்கள் எல்லாம் புரட்டி போட்டுவிட்டது. தை மாதத்திலும் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய காலமாக தான் காணப்படுகிறது. இயற்கை சேதங்கள் வளர்ந்து கொண்டே தான் இருக்குமே தவிர குறைவதாக இல்லை. தீ விபத்துகள் உலகத்தில் பெரும் பாதிப்புகளை காட்டக்கூடிய மாதமாக காணப்படுகிறது. வனவிலங்குகள் உயிருக்கு பெரிய பாதிப்புகள் காட்டுகிறது. வன உலக விலங்குகளால் அச்சுறுத்தல் காட்டுகிறது. காடுகள் தீயெல்லாம் ஆரம்பித்தால் வனவிலங்குகள் எங்கே ஓடி வரும்? யானைகளுக்கு மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். யானை சரணாலயங்கள்லாம் அது மிக முக்கியமாக காட்டுகிறது இந்த தை மாதம். அதே போல் சுமத்ரா, இதுபோல் நாடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய சுமத்ரா, மலேசியா, ஜாவா நாடுகளுக்கெல்லாம் இயற்கையால் பாதிப்புகள் காட்டுகிறது. அது நிலநடுக்கங்களோ வெள்ளமோ வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்து கொள்ளும். பஞ்சு நூலின் விலையேற்றம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளை விவசாயிகளுக்கு ஏற்படுத்தி தரும், வியாபாரிகளுக்கு ஏற்படுத்தி தரும். தொழில் முடக்கங்கள் உலகத்தில் பல இடத்தில் காணப்படக்கூடிய அமைப்பு. மலை சரிவுகள் நம்மளுடைய கேரளா போன்ற பகுதிகள், மூணார் போன்ற பகுதிகள், நம்மளுடைய ஊரில் எது எது மலை பிரதேசங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். நிறைய தீ விபத்துகள், கடலில் கூட இருக்கக்கூடிய வரக்கூடிய சரக்கு கப்பல்கள் எல்லாம் மிக கவனமாக இருக்குமாறு பஞ்சாங்கத்தின் குறிப்பு காட்டுகிறது. மின்சாரம் தட்டுப்பாடுகள் எல்லாம் சென்னையிலிருந்து தமிழ்நாட்டில் சில இடங்களில் காணப்படுகிறது. எதற்காக என்றால் அது ஏதாவது இயற்கை சேதங்கள் வருவதனால் மின்சாரங்கள் தொந்தரவுகள் காணப்படும்.
மழை வெள்ளத்தின் பாதிப்புகளோ அல்லது காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளோ மிக கவனமாக இருப்பதும், தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்திலும், குறிப்பாக தஞ்சாவூர் பகுதி, நாகப்பட்டினம் பகுதியெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு சிறிய பாதிப்பாக இருந்தாலும் மக்களை சேஃப்டியான இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு. நூறு வருடங்களுக்கு முன்பு தான் நிலநடுக்கம் வந்தது, அது வரைக்கும் வரவில்லை என்று சொல்லக்கூடிய இடங்கள் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறாம் ஆண்டெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் தான் காட்டுகிறது பஞ்சாங்கத்தின் அமைப்பு. நூறாண்டு காலம் நிலநடுக்கம் வரவில்லை, அதனால் ஒன்றும் பாதிப்பில்லை, அதெல்லாம் கிடையாது. கவனமாக எங்கே வந்ததோ ரெக்கார்டு எடுத்து பார்த்து கொள்ளுங்கள். நூறு ஆண்டுகளாக இருக்கட்டும், நூற்றி முப்பது ஆண்டுகளாக இருக்கட்டும், நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இருக்கட்டும், ரொட்டேஷன் காட்டக்கூடிய அமைப்பு. ஐம்பத்தேழு வருடம், ஐம்பத்தேழரை வருடம், அறுபது வருடம், ஐம்பத்தேழுலேருந்து அறுபது வருடத்துக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய சனி கும்பத்தில் செவ்வாயை பார்ப்பதனால் செவ்வாய் வீடு, பூமி அதிர்வது யாராலும் தடுக்க முடியாது, என்ன விஞ்ஞான வளர்ச்சி வந்தாலும். அதே போல் டக்கு டக்குன்று நெருப்பால் ஏற்படக்கூடிய யுத்த மேகங்கள். திருப்பி பார்த்தீர்கள் என்றால் தீவிரவாதம்லாம் அச்சுறுத்தல்லாம் தலை தூக்கும். உலகத்தில் நிறைய இடத்தில் அடங்கி இருந்த தீவிரவாதங்கள் தலை தூக்கக்கூடிய அமைப்பு. தை மாதத்தில் மருத்துவத்துறையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக காணப்படக்கூடிய அமைப்பு உலகளவில் காணப்படுவதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். தை மாதத்தில் கண்டிப்பாக பட்டுக்கோட்டையில் கூட ஒரு எக்ஸாம்பிளாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருந்தது தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் காணப்படுவதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அரசாங்க அதிகாரிகள், சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் கவனமாக இருப்பது முக்கியம். உப்பின் விலையேற்றம் காணப்படக்கூடிய மாதமாக காணப்படுகிறது. சதுரகிரியாக இருந்தாலும் மூணாறாக இருந்தாலும் மலை சதிவு, மலை சரிவுகள், மழை வெள்ளம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டும். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பொது பலன் பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டதை தான் அதில் சில விஷயங்களை சேர்த்து கழித்து சொல்கின்றோம். சூரியன் மகரத்தில் வந்திருக்கக்கூடிய மாதம், மற்ற கிரகங்கள் நிற்கக்கூடிய ஸ்தானத்தை வைத்து தான் இந்த பலன்கள். இப்பொழுது நிகழ்ச்சிக்கு போவோம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்கள் தை மாதத்தில் அவர்களுக்கு உண்டான பலன்களும் அதற்குண்டான தெய்வ வழிபாடும்.
ஹாய், உங்க வீட்டில் கல்யாணமா? கல்யாணத்துக்கு தேவையான மொத்த பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கணுமா? அப்படின்னா நீங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தாங்க வரணும்.
முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மகான்கள் வழிபாடு அற்புதமான அமைப்பு, பிரமாதமான அமைப்பு. தொழில் கண்டிப்பாக முடங்கி இருந்த தொழில் டெவலப் ஆகும். தொழில் செய்வதற்கு நிறைய இடைஞ்சல்கள் வந்திருக்கும். தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள் அதெல்லாம் தவிடுபடியாகும். உங்கள் பேருக்கும் பேச்சுக்கும் மதிப்பும் மரியாதையும் கூடும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொந்தரவாக இருந்தவரை உங்களுடன் சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வலிமையான அமைப்பு, பெரிய சந்தோஷம். தேகாரோக்கியத்தில் வயிறு, முதுகு வலி, அதற்கெல்லாம் உடற்பயிற்சி தான், உணவு கட்டுப்பாடு தான். பழையதை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்களில் மேஷம், விருச்சிகம். அப்போ தான் வயிறு சரியாகும். இல்லைன்னா மாத்திரையோடு தான் வாழணும். தொழில் நிமித்தமாக அற்புதம், உத்தியோகத்தில் அற்புதம், வியாபாரத்தில் அற்புதம், படிப்பில் அற்புதம். வேற என்ன வேணும் மேஷராசிக்கு? சுபகாரிய தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா பயணமும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். நினைக்க முடியாத அளவுக்கு முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு. சத்ரு ஜெயம், தூக்கமின்மையெல்லாம் மாறும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு காணப்படும். பயணங்கள், தெய்வ வழிபாடுகள், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாம் காணப்படும். அரசியலில் அரசு துறையில் இருப்பவர்கள் பெரிய அனுகூலத்தை பெறுவார்கள். பதவி உயர்வை பெறுவார்கள். ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலம் காணும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். முருகரை சரணாகதி அடையுங்கள். முருகரை சரணாகதி அடைவது நன்மை. பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் பார்த்து கொள்ளுங்கள். தலை சுத்தெல்லாம் திடீர்னு வரும் பெண்களுக்கு. பெற்றோர் பெரியோருடைய தேகாருக்கும் அதிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதம். கூடா நட்பு கேடு விளையும். எவனோ ஏதோ சொல்றது நமக்கு தொந்தரவு வரும். அண்டை அயலாரட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கு. ஃபோனில் யாராவது தெரியாதவர்கள் பேசினாருங்கன்னா who are you, I don't know யூன்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிடு, பிளாக்கில் போட்டுரு. ஏதாவது பேசி ஏதாவது பிரச்சனை ஆரம்பிக்கும். வீடியோ காலில் யார் வந்தாலும் எடுக்காது, கவனமாக பார்த்துக்கு. சினிமா கலைத்துறை படைப்பாளிகளுக்கெல்லாம் பெரிய கௌரவம் ஏற்படும். டாப் கிளாஸ்க்கு போவீங்க. மீடியாவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுகூலம் காணப்படும். பெண்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய மாதம் தை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு.
வண்டி வாகன மாற்றங்கள் சந்தோஷத்தை தரும். உறவுகளுக்குள்ளே இருந்த பிரச்சனை தீரும். நலம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடும். தள்ளிக்கினே போயிருக்கும். பத்து வருஷம் இருபது வருஷம் கனவெல்லாம் நிறைவேறும். வேற என்ன வேணும் அதோட?
அழகா இருக்கணும், அம்சமா இருக்கணும், கலையா இருக்கணும், கைராசியா இருக்கணும். இப்படி எல்லாமே இருக்கணும்னா நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பட்டு புடவை தான்.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ், சென்னை மற்றும் மதுரை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதிக கவனமாக இருக்கக்கூடிய மாதம் மிதுனத்திற்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், தலைவலி சம்பந்தப்பட்ட உபத்திரம், வண்டியில் கவனம், கோபம், நர்வஸ் தொந்தரவு வேண்டவே வேண்டாம். உத்தியோகத்தில் கவனம், மேலதிகாரிகள் விஷயத்தில் டபுள் கவனம், சரண்டர், கையெடுத்து கும்பிட்டுருங்க. வெளிவட்டாரம், குடும்பம் எல்லாத்துலேயும் நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். இளம் வயதை சார்ந்த மிதுன ராசிக்காரர்கள் தேவையில்லாத ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுக்காக போய் வம்பில் மாட்டுவீங்க. வண்டியில் வித்த வேண்டாம், கவனமாக பார்த்துக்கணும். பெரியவங்க உங்கள் நல்லதுக்காக சொன்னால் அவங்கக்கிட்ட எகிரின்னு போவீங்க. இதெல்லாம் நியாயமானு யோசிங்க. மிதுன ராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் அதிக கவனம், அரசு துறை அரசியல்வாதிகள் அதிக எச்சரிக்கை. யாரோ செய்கிற தவறுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிடும். கையெழுத்திடுவது, செக்கை போட்டு போட்டு கிழிச்சு கொடுக்குறதெல்லாம் கூடாது. கடன் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய மாதம் தை மாதம் மிதுனத்திற்கு. தேகாரோக்கியத்தில் நான் சொன்ன விஷயத்தில் கவனம், தூக்கத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். இரவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சுற்றுறதெல்லாம் விட்டுருங்க. அந்த ஊருக்கு போகலாம், எந்த ஊருக்கு போகலாம்லாம் ஐயா டாமி டைம் சரியில்லைன்னு ஒதுங்கிருங்க. கொஞ்சம் பார்த்துக்கங்க மிதுன ராசிக்காரர். இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் மிதுனம் வருகிறார். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். சிவன் தான், சிவனை சரணாகதி அடைஞ்சிருக்கும். முதுகு, கழுத்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு திடீரென்று ஏற்படலாம். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. உடற்பயிற்சி முக்கியம். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி. வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், இடமாற்றம், படிப்பு மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் எடுத்துக்கலாம். கூடயே இருந்துன்னு உங்களுக்கு அகைன்ஸ்டாகவே பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. எதிர்பார்க்காத நல்ல விஷயம் நடக்கும். பெரிய பேர் புகழெல்லாம் கிடைக்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டுவது நலம். பயணங்களில் புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தொழில் முறையில் அட்டகாசம், அனுகூலம், ப்ரொமோஷன்லாம் கூட கிடைக்கும். நல்ல நண்பர்கள் சுற்றி கிடைப்பார்கள், உடனே இருப்பார்கள், கவலை வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். துர்கை, துர்கை கவசம், துர்கை சரணாகதி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லது நடக்கும். காது மூக்கு தொண்டை வயிறு பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாமே ஏற்றம். வழக்கு போன்ற விஷயம் சாதகம். அரசியலில் இருந்தவர்கள் பெரிய மாற்றத்திற்கு தயாராகி கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் தடைகள்லாம் நீங்கும். புதிய பொறுப்புகளுக்கு வரலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். சுபகாரிய தடைகள் டக்கு டக்கு டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் புது வரவு வரும். பிள்ளைகள் அனுகூலம் காணப்படும். பெற்றோருக்கு காணப்பட்ட இந்த மனத்தாங்கல் தீரும். அப்பாடா நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஈஸியாக சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பெரிய முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு ஏற்றம், அட்டகாசம். நீண்ட நாள் ப்ரமோஷன்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஐயா. வேற என்ன வேணும்? பெண்களுக்கு புதுசாக வேலைக்கு போகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். படிப்பு வேற படிப்புக்கு ட்ரை பண்ணக்கூடிய பெண்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு பைரவர் வழிபாடு, தெருநாய்களுக்கு உணவளிப்பது விசேஷம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் சபிப்பது கூடாது. பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் போகின்ற சமயத்தில் பொறுமையாக செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளும். வயிற்று உத்திரம், லிவர் ஃபங்க்ஷன், கிட்னி ஃபங்க்ஷன், மாதவிடாய் கோளாறுகள் கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், பணம் கொடுக்கல் வாங்கல் நல்லது, சந்தோஷம், உங்களுக்கு சாதகமாக முடியும். குழந்தைங்க விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் காணப்படும். சுபகாரியத்தில் மட்டும் சிறு சிறு தடைகள் காணப்படும். அந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும். நண்பர்கள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி காணப்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பள்ளி கொண்ட பெருமாள் ரங்கநாதர் போல படுத்திருக்கணும். பெருமாள் விஷ்ணு அவதாரம். இல்லைன்னா பெருமாளை விஷ்ணுவா நினைத்து கும்பிடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பது விசேஷம்.
பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வது நன்மை. இரத்தத்தில் பரவக்கூடிய நோய் உபத்திரங்களில் அதிக கவனம். பிபி கொலஸ்ட்ரால் இருப்பவங்க நல்ல மாத்திரை எடுத்துக்கணும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். மீடியாவில் இருக்கக்கூடியவங்க நல்ல பேர் புகழை பெறுவார்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். வேற்று நாட்டில் சென்று தொழில் ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த துளாராசிக்காரர்களுக்கு அதற்கு உண்டான அனுகூலமும் ஆதரவும் கிடைக்கும். பயணத்திற்கு தயாராகி இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தோஷமாக பேசக்கூடிய மாதம். அப்பாடா நம்ம குடும்பம் இவ்வளோ நல்லா இருந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நன்மைகள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு நன்மை. குங்குமப்பூவு போட்டு கொதிக்க வச்சு தண்ணி குடிப்பது நன்மை. தொழிலேற்றம், உத்தியோகமேற்றம், வியாபாரமேற்றம், படிப்பேற்றம், மன டிப்ரெஷன் போகும். மேலதிகாரிகளுடைய முழு நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். கேஸு கீசுன்னு அது இதுன்னு ஒரே டென்ஷனாக இருந்திருக்கும். எல்லாம் டக்குன்னு எப்படி முடிஞ்சதுன்னே தெரியாது, ஆச்சரியமாக இருக்கும். கடகடன்னு கிளியரன்ஸ் ஆகும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், சத்ருக்கள் நாசமாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஜெயம், சத்ரு ஜெயம். சத்ருக்களை போய் நீங்கள் அழிப்பதில்லை. உங்களை அழிக்க வேண்டும் நினைத்தவர்கள் காணாத போவார்கள். உங்களுக்கு வெற்றி சட்டத்தின்படி. பயணங்கள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபம் வேண்டாமே. கொடுத்த வாக்கை குடும்பத்திலையும் காப்பாற்றலாம், வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பெரிய பொறுப்புகளுக்கு வரலாம். தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். வயிறு, முதுகு, முகத்தில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். காது மூக்கு தொண்டை கவனம், வார்த்தைகளில் அதிக கவனம், பதட்டம் இல்லாமல் முன்னேறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதுக்கு கோபம் பண்ணணும், எதுக்கு ஆவேசம் பண்ணணும், வேலைக்காரங்களெல்லாம் திட்டாதீங்க. நல்ல முன்னேற்றம். சனி மாறிடுச்சு இல்லை, இனிமேல் என்ன இருக்குது உங்களுக்கு? ரெண்டரை வருஷம் யோகம் தானே. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் வரும். பிள்ளையாரை பிடிச்சிக்குங்க. இந்த மாதம் மட்டும் இல்லை, எப்பயுமே பிள்ளையார். முடிஞ்சால் பிள்ளையார் பட்டி ஓடிட்டு வாங்க, நிறைய மாற்றம் கிடைக்கும். நவகிரகத்தில் கேதுக்கு விளக்கு போடுங்க. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள்லாம் வரும். எல்லாம் கூடி வரைச்ச கெடுத்துடாதீங்க வார்த்தையை பேசி. வாக்குஸ்தானம் கவனம். காலையில் தினமும் ஆயில் புல்லிங் நல்லெண்ணெயில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் அளவு பன்மடங்காக உயரும். ஏழரை சனி விலகுவதனால் சோம்பல் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். கொஞ்சம் உடற்பயிற்சி மட்டும் விட்டுறாதே. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் தை மாதம் தனுசுருக்கு. வாக்குஸ்தானத்தை கண்ட்ரோல் செய்தால் மற்ற விஷயங்கள் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். அதிக கவனமாக இன்னைக்கு இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனம். தலைவலி, முதுகு வலி, கழுத்து வலி, படபடப்பு ஆடுறது, பிபி ஏறுறது, ஷிவரிங் ஆகிறதெல்லாம் வரும். சட்ட சிக்கல் கூட வரும். வண்டியிலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும். உத்தியோகத்தில் தேவையில்லாத உங்களை டார்கெட் பண்ணுவாங்க. போர் அடிச்சிடும். கோபப்பட்டு உத்தியோகத்தை விட்டு வெளில கூட வர பார்ப்பீங்க. வேண்டாம், ஆவேசப்படாதீங்க. மேலதிகாரிகள் சொல்கிறத எஸ் எஸ்ன்னு சொல்லுங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. முதலாளிகிட்ட போய் ஆர்கியூ பண்ணுறீங்க, டீச்சர்கிட்டலாம் போய் ஆர்கியூ பண்ணலாமா? மாணவர்கள் கூடாது. வண்டியில் போயிட்டு வரச்சு ஜாக்கிரதையாக பார்க்க. ஏழரை சனி ஜென்ம சனி விலகுனாலும் இன்னும் ரெண்டே கால் ஆண்டு இருக்குது. அதனால் எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிரு. வேர்க்கணும், வேர்த்தா தான் நல்லது. தொழில் முறையாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் பார்த்துக்கு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். அந்த விஷயத்தில் அதிக கவனமாக இருந்தால் மற்ற விஷயம் சாதகம். மகர ராசிக்காரர்கள் அனுமன் வழிபாடு போதும். அனுமன் சாலிசா உங்களை காப்பாற்றுவார்.
ஹாய், உங்க வீட்டில் கல்யாணமா? கல்யாணத்துக்கு தேவையான மொத்த பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கணுமா? அப்படின்னா நீங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தாங்க வரணும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நரசிம்மர் வழிபாடு மிக முக்கியம். வெளியிடத்தில் குழப்பங்கள் வேண்டாம். வெளியிடத்தில் அழட்டிக்காதீர்கள். பகைகள் விஷயத்தில் கவனம். பத்து வருஷம் இருபது வருஷம் இருந்த பிரச்சனை எல்லாம் வெளியில் வரும். ரொம்ப ஜாக்கிரதை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் மிக கவனம். உங்கள் தேகாரோக்கியத்தோட அவங்க தேகாரோக்கியம் தான் முக்கியம். உங்களுக்கு வயிறு, முதுகு, காலில் தான் தொந்தரவு. அவர்களுக்கு திடீர்னு ஏதாவது பெரிய பாதிப்புக்கு வரலாம், தொற்று நோய் உபத்திரங்கள். உணவு விஷயத்தில், பயணங்கள் விஷயத்தில் கவனம். மாஸ்க் போட்டுக்கினே சுத்தக்கூடிய ராசிக்காரர்களில் கும்பராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அதே சமயம் சோம்பல் அதிகமாகும். விடியற்காலையில் எழுந்து கண்டிப்பாக உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு கும்பத்திற்கு வேண்டும். கூடா நட்பு மிக கவனம். சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தில் ஈடுபட வேண்டாம். தான் உண்டு தன் வேலை என்று என்று சுருங்கிக் கொள்ளுங்கள். பயணங்கள் சமயத்தில் அதிக கவனம். விரயங்கள் அதிகமாக காணப்படுவதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அதிக கவனமாக இருப்பது முக்கியம். பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், பிள்ளைகளுடைய வண்டி வாகனங்கள் மிக கவனம். நல்ல நண்பர்களிடம் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். யாரிடத்துல ஏதாவது மனம் தாங்கல் இருந்தாலும் வெள்ளை கொடி காட்டி சமாதானம் செய்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தை மாதத்தில் மீன ராசிக்காரர்கள், கடைசி ராசிக்காரர்கள் துர்கை வழிபாடு. அசிடிட்டி, மன அழுத்தம், யோசனை, இது நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். தை மாதம் நல்லது பண்ணும். பணத்தில் இருந்த பாதிப்பை நிவர்த்தி பண்ணும். பணம் கொடுக்கல் வாங்குற பிரச்சனையை நிவர்த்தி பண்ணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது பணம் வர்றதுக்கு உண்டான அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன்லாம் நிச்சயமாக ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்த ஒரு சிக்கல் தீரும். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். உடற்பயிற்சி விட்டுறாதுங்க ஐயா. கண்டிப்பாக ஏதாவது ஒரு யோகா மாஸ்டர்கிட்ட கேட்டு மெடிடேஷன் கற்றுக்கு. எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை பெற்றுத்தரும். தொழில் முறையில் நல்ல மாற்றங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீரும். தை மாதம் உங்களுக்கு சுபிட்சத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தருவதற்கு தயாராக இருப்பதனால் நீங்கள் குழப்பிக்கொள்ளாமல் இருந்தால் போதும்.
வாகனங்கள் சனி இப்போ தான் வந்திருக்கிறனால வாகனத்தில் அதிக கவனம். மற்றபடி எல்லாமே தை மாதத்தில் ஏற்றம் தரக்கூடிய ராசி மீன ராசி. இதுவரை மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தினுடைய பலன்களையும் அதற்குண்டான எளிய பூஜை முறைகளையும் பார்த்தோம். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டம். எத்தனையோ கொண்டாடலாம். சாதாரணமாக ஆரம்பித்து இப்போ சூப்பராக வளர்ந்த சாதனையை, ஐம்பது ஆண்டு கால சேவையை நாங்கள் கொண்டாடுறது உங்களுடைய ஆதரவையும் அசைக்க முடியாத நம்பிக்கையையும். இது என்றுமே மாறாது.
Super Saravana Stores.
இந்நிகழ்ச்சியை வழங்கியோர் super Saravana stores. Super Saravana ஸ்டோர்ஸின் பொங்கல் கொண்டாட்டம். பண்டிகை பரவசம் பரிசு மழை. ஐநூறு ஸ்கூட்டி மெகா பரிசுகள். நூறு நாட்களுக்கு ஐந்து ஸ்டோர்களில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்கூட்டி பரிசு. சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸின் பொங்கல் கொண்டாட்டம். வாடிக்கையாளர் அனைவருக்கும் தித்திக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Super Saravana stores, super store of shopping world, T Nagar, Purasawalkam, Chromepet, Porur மற்றும் மதுரை.